வணக்கம் அன்பர்களே. நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி. அதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி முப்பத்தஞ்சாவது நாள் பயிற்சி. இந்த காரியம் செஞ்சோம்னா சனி கிரகத்தோட பாதிப்பு இருக்குது இல்லையா, ஏழரை சனி, எட்டரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரி சனியோட பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு இருப்போம் இல்லையா. அவங்களுடைய அந்த சனியோட பாதிப்புகள் இந்த மாதிரி செஞ்சால் வராது. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்றைக்கி இந்த இதை பண்ண ஆரம்பிக்கணும். ஒம்பது கருப்பு துணி எடுத்துக்கணும். ஆரம்பிக்கிற நாள் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தான் ஆரம்பிக்கணும். ஒம்பது கருப்பு துணி எடுத்து ஒவ்வொரு கருப்பு துணியிலையும் ஒரு கைப்பிடி அளவு எள், அந்த எள்ளை வச்சு பொட்டலம் முடித்து போடுவோம் இல்லையா, அது மாதிரி முடித்து போட்டு கட்டி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரவு நம்ம தூங்கும்போது அந்த எள்ளு பொட்டணத்தை நம்மளுடைய தலைமாட்டில் வச்சுட்டு படுத்து தூங்கணும். சரிங்களா? தூங்கிட்டு மறுநாள் காலையில் எழுந்து நேரெல்லாம் நெத்தி வேலைலாம் செஞ்சுட்டு அந்த எள்ளு பொட்டணத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓடுற ஆறு இருக்குது இல்லையா, ஓடுற ஆறாக இருக்கட்டும் இல்லை ஓடையாக இருக்கட்டும், தண்ணி நிற்காம ஓடணும், நிற்கக்கூடாது அது. சரிங்களா? அந்த மாதிரி இதில் போய் இந்த எள்ளை தூக்கி போட்டுறணும். இது போல் ஒம்பது நாள் இந்த வேலையை செய்யணும். சரிங்களா? செஞ்சுட்டு இந்த டெய்லியுமே சனி பகவானுக்கு விளக்கு போடணும், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். நல்லெண்ணெய் தீபத்தில் சனி பகவானுக்கு விளக்கு போடுறது விசேஷம். எத்தனை விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது விளக்கு ஏற்றுங்க. நல்லெண்ணெயில் பத்தொம்போது விளக்கு சனி பகவானுக்கு ஏற்றிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அப்போ இந்த பரிகாரம் பண்ணிட்டு வந்து முடியுது பார்த்திங்களா, கடைசி நாள் அன்னைக்கு போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயில் ஐந்து விளக்கு, அஞ்சு விளக்கு தேங்காய் எண்ணெயில் போட்டுட்டு பிறகு சனி பகவானுக்கு விளக்கு போட்டுட்டு ஒரு தேங்காய் சூர தேங்காய் விடணும். சூர தேங்காய் விட்டு விட்டுட்டு வந்தீங்கன்னா சனியோட பாதிப்பு உங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சிரும். சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் வரும். இது இது அனுபவ ரீதியாக உள்ள ஒரு விஷயம். சரிங்களா? முயற்சி செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இன்னும் நிறைய தகவல் எடுத்துகிட்டு வரோம். இப்போ சிவராத்திரி வேலையினால கொஞ்சம் வீடியோ தாமதமாக வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் வீடியோ போடுறது வாய்ப்பு இருக்குது. பைரவாசனம்.